மகிமை உண்டாகட்டும். கர்த்தர் தாமே இன்றைய இந்த கிழமையில் இந்த மூணு நாளாக நடந்த இந்த ஆராதனைகளில் ஆஹ், எனக்கு அநேக சோதனை காலங்கள் ஏற்பட்டது. நான் எங்களுடைய வீட்டின் கூரையிலிருந்து நான் விழுந்து ஆஹ், ஒரு க- மாதமாக நான் ஆஸ்பத்திரியிலிருந்து வைத்தியசாலையில் இருந்தேன். ஆனாலும் தேவன் அநேக காரியங்களை நான் சிந்தித்து கொண்டிருந்தேன். இந்த ஆராதனை காரியங்கள்லாம் நடக்கிற நேரம் நாங்கள் எப்படி இதில் நின்று அநேக உதவிகளை செய்து அநேக காரியங்களை செய்கிறது உண்டு. இந்த வருடம் ஒன்றுமே செய்ய முடியாமல் போய்விட்டது. இந்த ஆராதனையை கூட எனக்கு கலந்து கொள்ள முடியும் என்று நான் அஹ், நினைக்கவில்லை. ஆனாலும் ஆ, தேவன் தாமே நான் ஆ, தே பிரதர் எனக்கு சொன்னார், பிரதர் வருவீங்க தானே, வருவீங்க தானே, நான் வாரேன் பிரதர், நான் வாரேன். ஆனால் என்னால் நிற்கவோ காரியங்களை செய்யவோ அநேக எனக்கு ஒரு அரை மேலே எனக்கு கதிரையில் உட்கார்ந்துருக்க முடியாது. இந்த வலு என்ன அங்கே கால்கள் எல்லாம் கொஞ்சம் நோவு எடுக்கும். அப்போ எனக்கு நான் வீட்டில் இருக்கிறனால எனக்கு தெரியும் நான் எப்படி இருப்பேன்னுட்டு. ஆனால் நான் அதை யோசிக்கலை. நான் வருவேன் பிரதர்னு அதே மாதிரி நான் வந்தேன். ஆ, தேவன் நான் தேவனுடைய பலத்தை எனக்கு கொடுத்தாரு. ஆ ஆ, ஆமென், ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஆ, இந்த மூன்று நாள் நேற்று தினத்தில் நான் முழு நாள் நான் இருக்க நான் ச- இரு- நினைக்கல. நான் அரை நேரத்தோடு போயிட்டு வீட்டில் தங்கி இருந்துட்டு வருவோம்னு நினச்சேன். ஆனாலும் இதே இடத்துல தேவன் என்னை வைத்தார். ஆமென், ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். இன்றைய நாளிலும் கடைசி நாளிலும் தேவன் என்னை இந்த இடத்துல கொண்டு வந்து அவருடைய ஆராதனையை முடித்து இந்த நாட்கள் முடிகிற முடிகின்ற இந்த நேரம் வரைக்கும் தேவனோட கூட இருக்கிறபடினால் தேவன் நன்றி செலுத்துகிறேன். தேவன் எல்லாவற்றுக்கும் மேலாக அற்புதங்களையும் அடையாளங்களையும் அவர் செய்கிறதா இருக்கிறபடினால் அவர் எனக்கு அநேக அற்புதங்கள் அடையாளங்களையும் அநேக காரியங்களையும் செய்து தேவன் இந்த இடத்துல காலூண்டி பலத்தோடு நிற்க கொடுத்த கிருபைக்காக தேவன் நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறேன். ஆமென்.